thanjai மாவட்டம் அம்மாபேட்டையில் பொது சுகாதார நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் பொது மருத்துவ முகாம் அம்மாபேட்டை ஒன்றிய குழு தலைவர் கே வி கலைச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. அம்மாபேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன், பேரூராட்சி துணைத் தலைவர் தியாக ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் சுரேஷ் வரவேற்புரையாற்றினார். பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எச் ஜவாஹிருல்லா கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பேசினார். சித்த மருத்துவத்துறை, உணவு பாதுகாப்பு, மருந்து நிர்வாகத்துறை மற்றும் ஊட்டச்சத்து வழங்குதல் துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ கண்காட்சியையும் எம்எல்ஏ ஜவாஹிருல்லா பார்வையிட்டார். முகாமில் வட்டார மருத்துவ அலுவலர் வெங்கடேஷ்குமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் இருதய நோய், சர்க்கரை நோய், தோல் நோய், கண் மருத்துவம், காசநோய், புற்றுநோய், தொற்று நோய், கர்ப்பகால நோய்கள், காது மூக்கு தொண்டை நோய்கள், குழந்தை நல மருத்துவம், பொது மருத்துவம், சித்த மருத்துவம், பல் மருத்துவம் உட்பட இருபது மருத்துவ பிரிவுகளை சார்ந்த மருத்துவ குழுவினர் கலந்து பொதுமக்களுக்கு பல்வேறு பரிசோதனைகள் செய்து சிகிச்சை அளிக்கப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மேலும் தொடர் சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகளுக்கு தலைமை மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெறுவதற்கு பரிந்துரைகள் செய்யப்பட்டது. முகாமில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், பொது சுகாதாரத்துறை அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் சுகாதார ஆய்வாளர் பெரியண்ணன் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார்.
இந்த திட்டத்தை சிறப்பு கவனமாக எடுத்து நம்முடைய மக்களுக்கு இல்லந்தோறும் கல் இல்லந்தோறும் கல்வி, இல்லந்தோறும் இல்லந்தோறும் மருத்துவம், இதன் அடிப்படையில் அனைத்து பகுதிகளிலும் நம்முடைய முதல்வர் எண்ணற்ற பல திட்டங்களை செய்து வருகிறார். அதுபோல நம்மளுடைய முதல்வர் அவர்கள்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஐந்து முறை சிறப்பான ஆட்சியை தந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் சாமானிய மக்கள் நலம் பெற வேண்டும்.